அனைவருக்கும் வணக்கம் மேசராசனியர்கள் ஆடி அமாவாசையான இன்று இதை நீங்கள் செய்தால் நிச்சயம் உங்களுக்கு இவை கிடைத்தே தீரும் அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை ஒன்று ஆடி அமாவாசை தை அமாவாசை மூன்றாவது மகாலய அமாவாசை இப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் மேசராசனியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் முன்னோர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பற்றி பல குறிப்புகளும் இருக்கின்றன திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்து விட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் வெறுப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையாக விரதமில்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம் இந்த ஆண்டு அம்மா வாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய ஞாயிறு நாளில் காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயுள்ய நட்சத்திரம் நடக்கும் போது வருகிறது ஆயுள்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர் ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவின் அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைய அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் முன்னோர்கள் பெரியோரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்று மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திர சந்திரம் வரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சேர்த்து எல்லும் நீரும் இறைக்க வேண்டும் பிதர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏழு தலைமுறை சாபம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்